வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சமூகத்தின் பிரதான செய்திகளோடு செய்திகளோடு இணைந்து கொள்ளும் நான் டாரின் புஷ்பராஜா. விரிவான செய்திகளுக்குள் செல்வதற்கு முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழுவில் மூன்று மணி நேர வாக்குமூலம் வழங்கிய ரணில். பொது போக்குவரத்து பேருந்துகளில் இனி இது கட்டாயம், எடுக்கப்பட்ட முக்கிய முடிவுகள். ஏஎல் பெறுபேறுகள் வெளியாகியுள்ள மாணவர்களுக்கான விசேட அறிவிப்பு. குண்டுவெடிப்பு வழக்கில் உயர் நீதிமன்றில் சாட்சியமளித்த மைத்திரி. கிளிநொச்சியில் கொட்டி தீர்க்கும் கனமழை, வெள்ளக்காடான குடியிருப்புகள். ஊடகவியலாளர்கள் படுகொலைக்கு நீதி கோரி போராட்டம், யாழில் குவிக்கப்பட்ட போலீசார். தேங்காயை மிஞ்சியது உப்பின் விலை, கிளிநொச்சியில் பெரும் தட்டுப்பாடு. கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் ஸ்கேன் பரிசோதனைக்கான முன்பதிவுகள் ரத்து. அதீத வெப்பத்தால் தவிக்கும் யாழ் மக்கள், ஒருவர் பரிதாப மரணம். கொழும்பில் பெண்ணை கொன்று சடலத்தை துண்டுகளாக வெட்டி ஆற்றில் வீசிய கொடூரம். பலத்த மின்னல் தாக்கம் தொடர்பில் எச்சரிக்கை. நாடளாவிய ரீதியில் விசேட சுற்றி வளைப்பு, போலீசாரிடம் சிக்கிய முன்னூற்றி முப்பத்தி ஒரு பேர்.
குழுவிற்கு லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழுவிற்கு இன்று காலை சென்றிருந்த முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே மிக நீண்ட வாக்குமூலத்தினை வழங்கியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
சுமார் பத்து பக்கங்களுக்கான வாக்குமூலத்தினை முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க இதன்போது வழங்கியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இதன்போது முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிடம் மூன்று மணி நேர வாக்குமூலம் பெறப்பட்டது. ஊவா மாகாணத்தின் முன்னாள் முதலமைச்சர் சாமர சம்பத் தசநாயக்க முதலமைச்சராக இருந்தபோது நடந்த மோசடி சம்பவம் தொடர்பில் ஏற்கனவே சாமர சம்பத் தசநாயக்க கைது செய்யப்பட்டு சிறையில் வைக்கப்பட்டிருந்த நிலையில் அது குறித்து முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க வெளியிட்ட அறிக்கைக்கமைய அவர் லஞ்ச ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழுவிற்கு விசாரணைக்காக அழைக்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
பொது போக்குவரத்து பேருந்துகளில் ஜிபிஎஸ் கண்காணிப்பு மற்றும் சிசிடிவி கேமராக்களை நிறுவுதல் கட்டாயமாக்கப்பட்டுள்ளது.
போக்குவரத்து, நெடுஞ்சாலைகள், துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான போக்குவரத்து அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தேசிய போக்குவரத்து ஆணைக்குழு, இலங்கை போக்குவரத்து சபை மற்றும் ஒன்பது மாகாணங்களின் மாகாண பயணிகள் போக்குவரத்து அதிகாரிகளின் தலைவர்களுடன் விசேட கலந்துரையாடலை நடத்தினார். அதிகாரிகளுடன் விரிவான கலந்துரையாடல்களை தொடர்ந்து இலங்கையின் பயணிகள் போக்குவரத்து அமைப்பை மேம்படுத்துவதற்கும் நவீனமயப்படுத்துவதற்கும் பல முக்கியமான முடிவுகள் எடுக்கப்பட்டன. அந்த வகையில் புத்தளம் பாதையில் ஒருங்கிணைந்த கால அட்டவணையை உடனடியாக செயல்படுத்துதல், நூற்றி முப்பத்தி எட்டு வழித்தடத்தில் ஒரு முன்னோடி திட்டத்தை தொடங்குதல், லாப பகிர்வு பொறிமுறையுடன் ஒரே சங்கத்தின் கீழ் அனைத்து பேருந்துகளையும் இயக்குதல், அனைத்து பேருந்துகளிலும் ஜிபிஎஸ் கண்காணிப்பு மற்றும் சிசிடிவி கேமராக்களை கட்டாயமாக நிறுவுதல், டிஜிட்டல் அமைச்சகத்துடன் இணைந்து ஆன்லைன் டிக்கெட் முன்பதிவு முறையை உருவாக்குதல், பேருந்து ஓட்டுநர்களுக்கு சீரற்ற போதைப் பொருள் மற்றும் மதுபான சோதனையை நடத்துதல், டிக்கெட் இயந்திரங்கள் மூலம் டிக்கெட் வழங்குவதை கட்டாயமாக்குதல், பயணிகள் பேருந்துகளுக்கான விவர குறிப்புகளை நிறுவுதல், பேருந்து ஓட்டுநர்கள் இருக்கை பெல்ட்களை கட்டாயமாக பயன்படுத்துதல், புதிய பேருந்துகளுக்கு புதிய வழித்தடங்களை ஒதுக்குவதற்கான ஒரு பொறிமுறையை அறிமுகப்படுத்துதல், அனைத்து பேருந்துகளிலும் பயணிகள் விதிமீறல்களை புகாரளிக்க வாட்ஸ்அப் எண்களை காண்பித்தல், என்டிசி, எஸ்எல்டிபி மற்றும் ஒன்பது மாகாணங்களுக்கும் தனித்தனி எண்கள் என பல முக்கியமான முடிவுகள் எடுக்கப்பட்டன. இந்த நிலையில் குறித்த முடிவுகளை செயல்படுத்துவதற்கு தேவையான ஆரம்ப பணிகளை விரைவுபடுத்துமாறு அமைச்சர் ரத்நாயக்க அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தினார்.
அனைத்து பாடசாலை மற்றும் தனியார் விண்ணப்பதாரர்களும் இன்று முதல் பெறுபேற்று அட்டவணையை தரவிறக்கம் செய்வதற்கும் பார்ப்பதற்கும் வசதிகள் செய்யப்பட்டுள்ளதாக இலங்கை பரீட்சைகள் திணைக்களம் அறிவித்துள்ளது.
அதன்படி online exams dot G O V dot L K என்ற இணைப்பிற்கு சென்று தேசிய அடையாள அட்டை எண்ணை உள்ளிடுவதன் மூலம் பெறுபேற்று அட்டவணையை தரவிறக்கம் செய்ய அல்லது பார்வையிட வசதிகள் செய்யப்பட்டுள்ளன. இலங்கை பரீட்சைகள் திணைக்களத்தின் உத்தியோகபூர்வ வலைத்தளங்களான W W W dot donates dot L K மற்றும் W W W dot results dot exams dot G O V dot L K ஆகியவற்றிலும் பெறுபேறுகளை பெற்றுக்கொள்ள முடியும். இதற்கிடையில் சகல அதிபர்களுக்கும் online exams dot G O V dot L K எனும் இணைப்பினூடாக பெறுபேற்றை பெற்றுக்கொள்வதற்கு வழங்கப்பட்டுள்ள பயனர் பெயர், கடவுச்சொல் என்பவற்றை பயன்படுத்தி உரிய பாடசாலைகளின் பெறுபேற்று அட்டவணைகளை தரவிறக்கம் செய்து அச்சு பிரதியொன்றை பெற்றுக்கொள்வதற்கான வசதி செய்யப்பட்டுள்ளன. அனைத்து மாகாண கல்வி பணிப்பாளர்கள் மற்றும் வலய கல்வி பணிப்பாளர்கள் தங்களுக்கு வழங்கப்பட்ட பயனர் பெயர் மற்றும் கடவுச்சொல்லை பயன்படுத்தி மாகாணம் பிராந்தியத்தில் உள்ள அனைத்து பாடசாலைகளின் பெறுபேற்றை online exams dot G O V dot L K எனும் இணைப்பினூடாக தரவிறக்கம் செய்து பார்வையிடவும் முடியும். உரிய பாடசாலைகளின் பரீட்சை பெறுபேற்று அட்டவணை மீளாய்வு செய்யப்பட்ட பெறுபேறு வெளியிடப்பட்ட பின்னர் பாடசாலை அதிபர்களுக்கு அனுப்பி வைக்கப்படும் என பரீட்சைகள் திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது.
இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு பொரலஸ்கமுவ பகுதியில் நடந்த தற்கொலை குண்டுவெடிப்பு தாக்குதல் தொடர்பான வழக்கில் சாட்சியாக பெயரிடப்பட்டு முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன இன்று கொழும்பு உயர் நீதிமன்றத்தில் சாட்சியம் அளித்தார்.
இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு அக்டோபர் மாதம் பத்தாம் திகதி பொரலஸ்கமுவ பகுதியில் அப்போதைய விவசாய அமைச்சர் மைத்ரிபால சிறிசேனவை கொல்லும் நோக்கில் தற்கொலை குண்டுவெடிப்பு தாக்குதலுக்கு உதவியதாக இரண்டு பிரதிவாதிகளுக்கு எதிராக சட்டமா அதிபரால் தாக்கல் செய்யப்பட்ட வழக்கு இன்று கொழும்பு உயர் நீதிமன்ற நீதியரசர் ஆர் எஸ் எஸ் சப்புவிட முன் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. அந்த நேரத்தில் முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன நீதிமன்றத்தில் சாட்சியாக ஆஜராகினார். அதன்படி வழக்கில் முதல் சாட்சியாக பெயரிடப்பட்ட முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேனவின் சாட்சியத்தை பதிவு செய்த பின்னர் அவரை விடுவிக்க உத்தரவிடப்பட்டது.
களனி பிரதேச செயலக பிரிவில் அமைந்துள்ள அரச காணியை சட்டவிரோதமாக கையகப்படுத்திய சம்பவம் தொடர்பாக தம்மை கைது செய்வதை தடுக்க உத்தரவிடக் கோரி முன்னாள் அமைச்சர் பிரசன்ன ரணவீர தாக்கல் செய்த ரிட் மனுவை விசாரணையின்றி தள்ளுபடி செய்ய மேன்முறையீட்டு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது.
மேன்முறையீட்டு நீதிமன்றத்தின் தலைவர் நீதிபதி மொஹமட் லாஃபர் தாஹிர் மற்றும் பிரியந்த பெர்னாண்டோ ஆகியோர் அடங்கிய மேன்முறையீட்டு நீதிமன்ற நீதியரசர்கள் குழாம் இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளது. இந்த சம்பவம் தொடர்பாக முன்னாள் அமைச்சர் மேர்வின் சில்வா உள்ளிட்ட தரப்பினர் தற்போது மகர நீதவான் நீதிமன்றத்தினால் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர்.
கிளிநொச்சி பிரதேசத்தில் இன்று பெய்த கனமழை காரணமாக வெள்ளம் ஏற்பட்டுள்ளதாக அங்கிருந்து கிடைக்கும் செய்திகள் தெரிவிக்கின்றன.
கிளிநொச்சி கரைச்சி பிரதேசத்தில் உரிய வடிகால் அமைப்பு திட்டம் இன்மையால் இன்று பெய்த கனமழை காரணமாக கிளிநகர், ஆனந்தபுரம், இரத்தினபுரம் ஆகிய கிராம மக்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர். அதேவேளை பல வீடுகளுக்குள் வெள்ளம் புகுந்ததுடன் பல கிணறுகளுக்குள் வெள்ளம் நிறைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இதனால் மக்கள் பெரும் சிரமங்களை எதிர்கொண்டதுடன் பாதிப்புக்குள்ளாகியுள்ளனர். அதேவேளை கிளிநொச்சியில் நேற்றைய தினமும் பகல் சுமார் ஒரு மணி நேரம் பெய்த கடும் மழை காரணமாக ஆங்காங்கே வெள்ளம் ஏற்பட்டுள்ளது. பெரும்பாலான வீதிகளில் ஏற்பட்ட வெள்ளம் காரணமாக பொதுமக்களின் போக்குவரத்து சில மணி நேரம் நெருக்கடிக்குள் உள்ளானது. அத்தோடு பொதுமக்களின் வீடுகளுக்குள்ளும் வெள்ள நீர் சென்றமையால் அவர்களின் இயல்பு வாழ்க்கையும் பாதிக்கப்பட்டுள்ளது.
படுகொலை செய்யப்பட்ட ஊடகவியலாளர் தராகி சிவராம் மற்றும் ரஜிவர்மன் ஆகியோரின் நினைவேந்தல் நிகழ்வும் அவர்களின் படுகொலைக்கு நீதி கோரி போராட்டமும் முன்னெடுக்கப்பட்டது.
யாழ்ப்பாணத்தில் அமைந்துள்ள படுகொலையான ஊடகவியலாளர்கள் நினைவு தூவி முன்பாக நடைபெற்ற இந்த நிகழ்வில் யாழ்ப்பாணத்தை சேர்ந்த ஊடகவியலாளர்கள், தென்னிலங்கை ஊடகவியலாளர்கள் என பலரும் கலந்து கொண்டு சுடரேற்றி மலர் மாலை அணிவித்து மலர் தூவி அஞ்சலி செலுத்தினர். அதனைத் தொடர்ந்து படுகொலை செய்யப்பட்ட ஊடகவியலாளர்களுக்கு நீதி கோரி போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. அஞ்சலி நிகழ்வு ஆரம்பிக்கப்பட முன்னரே நினைவு தூவி அமைந்துள்ள பகுதியில் பெருமளவிலான போலீசார் சீருடைகளுடன் சிவில் உடைகளுடனும் குவிக்கப்பட்டிருந்தனர். அத்துடன் பெருமளவிலான புலனாய்வாளர்களும் குவிக்கப்பட்டு அச்சுறுத்தும் வகையில் செயல்பட்டதுடன் புகைப்படங்கள் மற்றும் காணொளிகள் என்பன எடுத்தனர். இதேவேளை ஊடகவியலாளர் மாமனிதர் தராகி சிவராமின் இருபதாம் ஆண்டு நினைவேந்தல் நிகழ்வு முல்லைத்தீவு ஊடக அமையத்தில் உணர்வுபூர்வமாக அனுஷ்டிக்கப்பட்டது. முல்லைத்தீவு ஊடக அமையத்தின் தலைவர் கணபதி பிள்ளை குமணன் தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்வில் ஊடகவியலாளர் சிவராமின் திருவுருவப் படத்திற்கு மலர் மாலை அணிவிக்கப்பட்டு சுடரேற்றி மலர் தூவி அகவணக்கம் செலுத்தப்பட்டு அஞ்சலி நிகழ்வுகள் நடைபெற்றன.
புத்தரின் தந்ததாது காட்சிப்படுத்தப்பட்ட ஸ்ரீதலதா வழிபாடு நிகழ்வில் கலந்து கொள்ள சென்று ஜாத்திரிகர்களின் பொதிகள் பாதுகாப்பாக சேகரிக்கப்பட்டு பின்னர் உரியவர்களிடம் ஒப்படைக்கப்பட்டு வருகின்றது.
அதேவேளை இன்னும் திருப்பி எடுத்துச் செல்லப்படாத பொதிகளை உரிய யாத்ரீகர்களிடம் ஒப்படைப்பதற்காக சிவில் பாதுகாப்பு துறையானது திட்ட முறையொன்றை கொண்டுவரவுள்ளதாக மத்திய மாகாண சபையின் பிரதான செயலாளர் அலுவலகம் தெரிவித்துள்ளது. யாத்ரீகர்களின் பொதிகளை உரிய முறையில் சேகரித்து பின்னர் அவற்றை பாதுகாப்பாக அவர்களிடம் திருப்பி ஒப்படைக்கும் பணியை சிவில் பாதுகாப்புத்துறை அதன் மேற்பார்வையின் கீழ் செயல்படுத்தி வருகிறது. எனினும் சில பொதிகள் மற்றும் ஏனைய உடைமைகள் இதுவரை எவராலும் உரிமை கோரப்படாமல் கைவிடப்பட்டு காணப்படுகிறது. இவ்வாறு திருப்பி எடுக்கப்படாத பொதிகளை உரிய யாத்ரீகர்களிடம் ஒப்படைக்க ஒரு முறைமை கொண்டுவரப்பட்டுள்ளது. அதன்படி இன்றும் நாளையும் கண்டி, ஏரியிலுள்ள ஜோய் படகு சேவை தளத்திற்கு முன்னால் கைவிடப்பட்ட பொதிகளை உரியவர்கள் பெற்றுக்கொள்ள ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இதுவரை தத்தமது பொதிகளை பெறாதவர்கள் செல்லுபடியாகும் தேசிய அடையாள அட்டையுடன் இந்த இடத்திற்கு சென்று தங்கள் பொதிகளை பெற்றுக்கொள்ளுமாறு சிவில் பாதுகாப்புத்துறை கேட்டுக்கொண்டுள்ளது.
அண்மை காலமாக கிளிநொச்சி மாவட்டத்தில் உப்புக்கு பெரும் தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ளதாக தெரிய வருகின்றது.
இதன் காரணமாக சில வர்த்தக நிலையங்களில் ஒரு கிலோ உப்பு மாத்திரமே ஒருவருக்கு வழங்கப்பட்டு வருவதாகவும் ஒரு கிலோ உப்பு முன்னூறு ரூபாவிற்கு விற்பனை செய்யப்படுவதாகவும் நுகர்வோர் பெரும் கவலை தெரிவித்துள்ளனர். கடந்த மாதம் இருபத்தி எட்டாம் தேதி முதல் ஆனையிறவு உப்பு அனைவரது கைகளிலும் என கூறப்பட்டிருந்த போதிலும் இதுவரையில் ஒரு கிலோ உப்பை கூட பெற முடியாத நிலை ஏற்பட்டுள்ளதாகவும் இந்நிலை தொடருமாயின் தேங்காய்க்கு ஏற்பட்ட தட்டுப்பாடு போன்று உப்புக்கும் ஏற்படும் என நுகர்வோர் தெரிவித்துள்ளனர்.
கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் உள்ள படக்காப்பகம் மற்றும் தொடர்பு அமைப்பு கடந்த இரண்டு வாரங்களாக செயலிழந்துள்ளமையால் சிடி மற்றும் எம்ஆர்ஐ ஸ்கேன் பரிசோதனைகளுக்கான முன்பதிவுகள் இடைநிறுத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
கணனி அமைப்பு வழங்குநருக்கு பணம் செலுத்தாமையினால் முழு தரவு சேமிப்பு வலையமைப்பும் செயலிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் பல ஆண்டுகளுக்கு முன்பு கதிரியக்க சேவைகளை நெறிப்படுத்த அமைப்பு ஒன்று நிறுவப்பட்டுள்ளது. அதன் விளைவாக சிடி, எம்ஆர்ஐ மற்றும் பிற கதிரியக்க நோயறிதல்கள் தொடர்பான படங்கள் மற்றும் தரவுகள் டிஜிட்டல் மயமாக்கப்பட்டு சேமிக்கப்பட்டன. ரேடியோகிராபிக் படங்களில் படங்களை அச்சிடும் முந்தைய முறையை மாற்றி அமைக்கப்பட்டது. ஆனால் தற்போது பிஏசி அமைப்பின் செயல்பாடுகள் முற்றிலுமாக நிறுத்தப்பட்டுள்ளது. இதன் விளைவாக சிடி மற்றும் எம்ஆர்ஐ பரிசோதனைகள் இடைநிறுத்தப்பட்டுள்ளன. இது நோயாளியின் நோய் அறிதலுக்கு கடும் நெருக்கடியை உருவாக்கியுள்ளது. இந்த சூழ்நிலையை கருத்தில் கொண்டு நிறைவுகான் மருத்துவவியல் தொழில் வல்லுநர்களின் ஒன்றியம் சுகாதார அமைச்சர், சுகாதார செயலாளர் மற்றும் சுகாதார சேவைகள் பணிப்பாளர் நாயகம் ஆகியோரை உடனடியாக தலையிட்டு சேவைகளை விரைவில் மீட்டெடுக்க சம்பந்தப்பட்ட அனைத்து தரப்பினருடனும் பேச்சுவார்த்தை ஒன்றை ஏற்பாடு செய்யுமாறு வலியுறுத்தப்பட்டுள்ளது.
யாழில் தற்போது நிலவும் அதீத வெப்பம் காரணமாக நேற்றைய தினம் முதியவர் ஒருவர் உயிரிழந்துள்ளார்.
இணுவில் பகுதியில் வீதியோரமாக உள்ள தோட்டக்காணி ஒன்றில் நேற்றைய தினம் முதியவர் ஒருவர் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். இந்நிலையில் குறித்த சம்பவம் தொடர்பில் சுன்னாகம் போலீசாருக்கு அறிவிக்கப்பட்டதை அடுத்து சம்பவ இடத்திற்கு விரைந்த போலீசார் முதியவரின் சடலத்தை மீட்டு உடற்கூற்று பரிசோதனைக்காக வைத்தியசாலைக்கு அனுப்பி வைத்தனர். மரண விசாரணையில் அதீத வெப்பம் காரணமாக உடலில் நீரிழப்பு ஏற்பட்டு மரணம் சம்பவித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதேவேளை யாழில் கடந்த சில வாரங்களாக அதீத வெப்பத்துடன் கூடிய காலநிலை நிலவி வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
கொழும்பு கிராண்ட் பாஸ் போலீஸ் பிரிவுக்கு உட்பட்ட ஸ்டேஸ் வீதி நவகம்புர பிரதேசத்தில் பெண்ணொருவர் கொலை செய்யப்பட்ட சம்பவம் தொடர்பில் கொலை செய்யப்பட்ட பெண்ணின் இரண்டாவது கணவரும் மருமகனும் கிராண்ட் பாஸ் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
ஸ்டேஸ் வீதி நவகம்புர பிரதேசத்தை சேர்ந்த அறுபத்தி ஐந்து வயதுடைய பெண் ஒருவர் ஏப்ரல் இருபத்தி இரண்டாம் தேதியிலிருந்து காணாமல் போயுள்ளதாக கிரான்பாஸ் போலீஸ் நிலையத்திற்கு முறைப்பாடொன்று கிடைத்துள்ளது. காணாமல் போன பெண்ணின் இரண்டாவது கணவரும் மருமகனும் இணைந்து அவரை கொலை செய்திருக்கலாம் என காணாமல் போன பெண்ணின் மகள் போலீசாருக்கு தெரிவித்துள்ளார். இதனையடுத்து விசாரணைகளை ஆரம்பித்த போலீசார் காணாமல் போன பெண்ணின் வீட்டை சோதனையிட்டுள்ளனர். சோதனையில் வீட்டினுள் அங்கங்கே ரத்தம் சிதைவடைந்து காணப்பட்டுள்ள நிலையில் அங்கு மறைத்து வைக்கப்பட்டிருந்த கத்திகளும் போலீசாரினால் மீட்கப்பட்டுள்ளது. பின்னர் குறித்த வீட்டிற்கு அருகிலுள்ள சிசிடிவி கேமராவை போலீசார் சோதனையிட்டுள்ளனர். இதன்போது காணாமல் போன பெண்ணின் இரண்டாவது கணவரும் மருமகனும் குறித்த வீட்டிலிருந்து மூன்று உரைப்பைகளை வெளியே எடுத்துச் செல்லும் காட்சிகள் சில சிசிடிவி கேமராவில் பதிவாகியுள்ளதை போலீசார் அவதானித்துள்ளனர். இது தொடர்பில் போலீசாரால் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளில் சந்தேக நபர்கள் இருவரும் காணாமல் போன பெண்ணை கொலை செய்து அவரது சடலத்தை துண்டுகளாக வெட்டி உரைப்பைகளில் போட்டு நவகம்புர பிரதேசத்தில் உள்ள குப்பை ஆற்றில் வீசியுள்ளதாக தெரிய வந்துள்ளது. இதனையடுத்து சந்தேக நபர்கள் இருவரும் கிரான்பாஸ் போலீசாரினால் கைது செய்யப்பட்டுள்ளனர். ஆற்றில் வீசப்பட்ட பெண்ணின் சடலத்தை தேடும் பணிகளில் போலீசார் ஈடுபட்டுள்ளனர்.
நடுவீதியில் தனியார் நிறுவன உரிமையாளர் ஒருவரை தாக்கி காயப்படுத்திய இரண்டு இளைஞர்கள் கிரிபத்கொடை போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
இந்த தாக்குதல் சம்பவம் கிரிபத்கொடை நகரில் இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். மாகொல மற்றும் களனி ஆகிய பிரதேசங்களில் வசிக்கும் இருபத்தி இரண்டு மற்றும் இருபத்தி நான்கு வயதுடைய இரண்டு இளைஞர்களை கைது செய்யப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். இது தொடர்பில் மேலும் தெரிய வருவதாவது, நடுவீதியில் இளைஞர்கள் இருவர் இணைந்து நபர் ஒருவரை தாக்கும் காணொலி ஒன்று கடந்த சில நாட்களாக சமூக ஊடகங்களில் பரவி வருகின்றன. இது தொடர்பில் போலீசாரால் மேற்கொள்ளப்பட்ட விசாரணையில் இந்த காணொலி கிரிபத்கொடை நகரில் எடுக்கப்பட்டதாக தெரிய வந்துள்ளது. போலீசாரால் மேற்கொள்ளப்பட்ட மேலதிக விசாரணைகளில் தாக்குதலுக்குள்ளானவர் தனியார் நிறுவன உரிமையாளர் என தெரிய வந்துள்ளது. தாக்குதலுக்குள்ளான தனியார் நிறுவன உரிமையாளர் வேலை நிமித்தம் தனது நிறுவனத்தில் பணிபுரியும் பெண் ஒருவருடன் தனது காரில் சென்றுள்ளார். இந்த சம்பவம் தொடர்பில் குறித்த பெண்ணின் காதலனுக்கும் தனியார் நிறுவன உரிமையாளருக்கும் இடையில் தகராறு ஏற்பட்டுள்ளது. இதனால் குறித்த பெண்ணின் காதலன் மற்றுமொரு இளைஞனுடன் இணைந்து தனியார் நிறுவன உரிமையாளரை கிரிபத்கொடை நகரில் வைத்து கடந்த சனிக்கிழமை பலமாக தாக்கியுள்ளதாக போலீஸ் விசாரணைகளின் மூலம் தெரிய வந்துள்ளன. இதனையடுத்து சந்தேக நபர்களான காதலனும் இளைஞனும் போலீசாரினால் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
அடுத்த சில மணி நேரங்களுக்கு பலத்த மின்னல் தாக்கம் தொடர்பில் வளிமண்டலவியல் திணைக்களம் எச்சரிக்கை விடுத்துள்ளது.
அதன்படி கிழக்கு ஊவா, மத்திய, வடமத்திய, வடக்கு மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களிலும் ஹம்பாந்தோட்டை மற்றும் குருநாகல் மாவட்டங்களிலும் மாலை அல்லது இரவில் இடியுடன் கூடிய மழையுடன் பலத்த மின்னல் தாக்கம் ஏற்படுவதற்கான அதிக வாய்ப்பிருப்பதாக அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் போது அந்த பகுதிகளில் தற்காலிகமாக பலத்த காற்று வீசக்கூடும். இதன் காரணமாக மாலை வேளையில் பொதுமக்கள் அவதானத்துடன் இருக்குமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவுறுத்தியுள்ளது.
நாடளாவிய ரீதியில் மேற்கொள்ளப்பட்ட விசேட சுற்றிவளைப்பு நடவடிக்கையில் முன்னூற்றி முப்பத்தி ஒரு பேர் நேற்றைய தினம் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடக பிரிவு தெரிவித்துள்ளது.
இதன்போது குறித்த சந்தேக நபர்கள் போதைப் பொருட்களுடன் கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. அதன்படி ஹெரோயின் போதைப் பொருட்களுடன் தொன்னூற்றி எட்டு பேரும், ஐஸ் போதைப் பொருட்களுடன் நூற்றி இருபத்தி ஏழு பேரும், கஞ்சா போதைப் பொருட்களுடன் நூற்றி நான்கு பேரும் கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த விசேட சுற்றி வளைப்பு நடவடிக்கையின் போது நூற்றி நாற்பத்தி இரண்டு கிராம் நூற்றி இருபத்தி இரண்டு மில்லிகிராம் ஹெரோயின் போதைப் பொருட்களும், நூற்றி ஐம்பத்தி ஏழு கிராம் எண்ணூற்றி இருபத்தி மூன்று மில்லிகிராம் ஐஸ் போதைப் பொருட்களும், எட்டு கிலோ நானூற்றி ஐம்பத்தி நான்கு கிராம் கஞ்சா போதைப் பொருட்களும் போலீசாரினால் கைப்பற்றப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடக பிரிவு மேலும் தெரிவித்துள்ளது.
இத்துடன் சமூகத்தின் பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.